அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது ஈரோடு மாவட்டம் கருங்கல் பாளையத்துல சீனாபுரம் மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சந்தையில கூட்டம் கொஞ்சம் ஜெகஜோதியா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு, சந்தையா இருக்கு. இன்னைக்கு வந்து மாடுகள் கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எத்தனை ரூபாய்க்கு ஸ்டார்ட் பார்ப்போம். இது வந்து வாரத்திற்கு வெள்ளிக்கிழமை ஈரோடு மாவட்டம் சந்தை. வெள்ளிக்கிழமை ஈரோட்டுல இருந்து சுமார் ஒரு 20-30 கிலோமீட்டருக்கு மேல வந்து குன்னத்தூர் வர்ற வழியில பெருந்துறை தாண்டி குன்னத்தூர் வர்ற வழியில அமைஞ்சிருக்கு. மலை சீனாபுரம் சொன்னாங்க எல்லாருக்கும் தெரியும். ஓகே, எடுத்தோடனே உள்ள போனோம்னா பார்த்தோம்னா ஜெர்சி கண்ணு மாடு ஒன்று வச்சிருக்காங்க. கேட்டு பார்ப்போம். 35 ரூபா சொல்றாங்க. கண்ணோட கண்ணு கடாரி கண்ணாண்ணா?
கேடா இருக்கு.
கடாரி கண்ணு. பால் அளவுல எத்தனை கொடுக்குறீங்க?
பால் 4 3 வரும்.
4, 3, 7 வீட்டுக்கு ஏத்த மாடு.
ஆமாம்,
சரி சரிங்க. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க சந்தையில?
30 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
30 ரூபாய்க்கு கேக்குறாங்க. நீங்க என்ன ரேட்டு கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
நான் ஒரு 32 33 கொடுப்போம்.
சரி ஓகேண்ணா. மாடு வேற ரொம்ப கிடிச்சுக்கிட்டு நிக்குது. இல்லையா? சரி சரி, நாங்க க்ளோஸ் மாட்டோம், காட்டுறோம், நாங்க பாத்துக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்படியே பாய் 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 மாடு கொண்டாந்து காட்டி
Welcome to Tamil Singam channel.
பாய் கிட்ட போயிடலாமா? மாடு வந்து இறங்கிட்டு வத்தகரவை பெரிய சைஸ்ல நம்ம சீனாபுரம் சந்தைக்கு நம்ம வாங்கிக்கலாம் நண்பர்களே. மும்முரமா வியாபாரம் பேசிட்டு இருக்கோம். பெரிய சைஸ் ஹெச்எப். இந்த மாடு வந்து ஒரு 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. மும்முரம் பேசிட்டு இருக்கோம். மாட்டை புறத்து இருக்கு. மூடியாட்டு. சரி தம்பி, அப்படியே வீடியோ பேசிடுறீங்களா? தம்பி வணக்கம்.
வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுது?
ஒரு 5 மாடு வந்துச்சுன்னா ஒரு 8 மாடு கொடுத்தாச்சு, இன்னொரு 7 மாடு தான்.
8 மாடு கொடுத்தாச்சு இப்பவே.
ஆமாம்,
சரி ஓகே. இது என்ன ரேட்மா வருது?
60 ரூபா வரும்.
60 ரூபா. பால் அளவுல
ஒரு 12 லிட்டரு வரும்.
பல்லு சேர்ந்துருச்சா?
6 பல்லுண்ணா.
6 பல்லு, 12 லிட்டர் கெப்பாசிட்டி, 6 பல்லு, 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாடல் என்ன ரேட்டுமா வரும்?
எல்லாம் 45 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்ண்ணா.
45 ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்.
ஆமாம்,
ஓகே.
45 ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல டெஸ்ட் மாடு ஏதாச்சும் இருக்கா?
இல்லைண்ணா.
டெஸ்ட் மாடு இன்னைக்கு எதுவும் இல்ல. சரி ஓகே, இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்கண்ணா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
நான் 63 741 60 725ண்ணா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. மைக் எடுத்துடலாம். குடிச்சிட்டு போறாங்க. எல்லாமே 40 ரூபாய்க்கு மேலதான் ரேட் சொல்லியிருக்காங்க. கறவை தரும் இருக்கிற வத்த கறவை மாடு. அது போக வண்டி வந்து இறங்கிட்டே இருக்கு. ஜெர்சி மடிக்கால் பாருங்க, அட்டகாசமா இருக்கு. ஐயா வண்டி வருது, ஓட்டு ஓட்டு. வண்டி வேற வர்றாங்க. எல்லாம் மாடு அங்கங்க புரிஞ்சு ஓடுது. நல்லா மடிக்கால் அப்படியா? பார்த்து பார்த்து வழுக்குது, அங்கங்க காலை வச்சா வழுக்குது. வண்டி வந்தங்காட்டி எல்லாம் உள்ள வந்துட்டாங்க. இந்த மாடு வந்து 46 ரூபா ரேட் சொல்றாங்க. ஜெர்சி. பால் அளவு எத்தனைங்கய்யா கொடுக்கும்?
பால் 13.
13. ஈத்துங்க ரெண்டாயிரத்து சினையா இருக்குங்களா இல்ல வரதலா?
இது ரெண்டாயிரம். போட்டா தான் மேலே.
போட்டாத்தான் இனிமேல் ரெண்டு இது இறங்கிருச்சு.
ஆமா,
சரி சரி. அந்த கருப்புங்க 37.
37 வரும்.
அது எத்தனை நாளா இருக்குங்க கண்ணு போட்டு?
என்னது கண்ணு போட்டா? கண்ணு போட்டு ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கு. அது எத்தனை பால் கொடுக்குங்க?
11.
11. பாக்குறதுக்கு அப்படியே ஜம்முன்னு இருக்கு. ரெண்டு மாடு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டு பாக்குறதுக்கு அட்டகாசமா இருக்கு. இந்த மாதிரி வத்தக்கரை மாடு வேணும்னா நம்ம சீனாபுரம் சந்தைக்கு தான் வாங்கிக்கலாம். சரி ஓகேங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்ல முடியுங்களா?
நம்பரு அப்புறமா தான் எடுக்கல, எடுக்க தெரியாது.
நல்லா பாக்குறதுங்களா ஜம்முன்னு இருக்கு. மடிக்கால்ல இருந்து பாத்தீங்கன்னா நல்லா கரை.
6 பல், பல் 6 பல்.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க எங்க இருந்து வரீங்க? ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வர்றேங்க.
திருப்பூர் கல்லாங்காடு.
திருப்பூர் கல்லாங்காடு.
இப்ப வந்து இந்த மாடு என்ன ரகத்துல சேரும்?
ஆமாம். இதுங்களா? இது கிராஸுங்க, இடவெட்டு மாடுங்க.
இடவெட்டு.
ஆமாங்க,
அதாவது கிருக்கு இதுக்கும் கிராஸா?
திருநெக் கூட சேர்ந்ததான்.
கிரு கிராஸ்.
ஆமாம்.
இது பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
4 ஒரு 4 3 வரும்.
4 3 7 லிட்டரு.
7 லிட்டர் வரும்.
சரி, என்ன ரேட்டு வருதுங்க?
விலைங்களா 30 ரூபா வரும். 30 ரூபா வரும்.
30 ரூபா வரும். 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பாக்குறது நல்லா ஜம்முட்டு இருக்கு. பல்லு எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
6 பல்
6 பல்லு. என்ன ரேட்டு மட்டும் மோதுறாங்க?
கேட்குறாங்க. 29 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
29 தான் கேக்குறாங்க. இந்த மாதிரி மாடு இல்லைன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ.
எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இன்னைக்கு 3 கொண்டு வந்தோங்க, 2 கொடுத்து 1.
ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாம்.
சரி ஓகே, அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
நம்பர் 99ங்க, 420 510 33.
33. இந்த மாடு வந்து ஃபைனல் என்ன ரேட்ல கொடுக்குற மாதிரி ஐடியா பண்றீங்க?
என்னங்க ஃபைனலாக 30 ரூபாய்னு கொடுத்துடலான்னு இருக்கிறோம்.
ஃபைனல்
30 ரூபாய்னு கொடுத்துடலான்னு இருக்கிறோம்.
30 ரூபா கொடுக்கலாம்.
சரி, ஓகே.
ஆமாம்.
அப்படியே ஜெர்சியில கண்ணு மாடு ஒண்ணு ஐயா புடிச்சிட்டு வர்றாரு. வாங்கியிருக்கீங்களா ஐயா? என்ன விலை வருதுங்க? 37க்கு. கண்ணோட சேர்த்தீங்களா? கண்ணு கிடாரி கண்ணுங்களா? கண்ணு பொட்டை கண்ணு.
ஆமாங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க ஐயா?
நாங்கள் திருப்பூருங்க.
திருப்பூர். இப்ப 37க்கு வாங்குனீங்களா?
37 ரூபாய்க்கு வாங்கி போகுதுங்க.
வாங்கிட்டு போகுது.
ஆமாம்.
எப்படி ரேட் பரவாயில்லைங்களா?
ஏதோ கொஞ்சம் விலை கிடச்சி தானுங்க, கொஞ்சம் விலை வச்சு தானுங்க, பரவாயில்லைங்க. ஏதோ நமக்கு 1000 2000 கிடச்சுன்னா கொடுப்போம் போகுது.
பரவாயில்ல. பால் அளவுல எத்தனை கொடுக்குங்க?
பால் அமைஞ்சு அமைஞ்சுங்க.
5 5 கொடுக்கும்.
ஆ
சரி, ஓகே. வாங்கின காசுக்கு மோசம் இல்லைங்கிறீங்க.
என்னங்கண்ணா?
வாங்கின காசுக்கு மோசம் இல்லை.
ஆமாங்க.
சரி, ஓகே. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றி. அப்படியே மேட்டுக்கு போனோம்னா மாடு எல்லாமே வந்து இறங்கிட்டு இருக்கு. ஜம்மு இருக்கு. வந்து மாடு இறங்குறது பேசி மும்முரமா இப்படி மேல எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, மாடு இறங்க இறங்க வேலை பேசிட்டு இருக்காங்க. ஓகே, இங்க நின்று இருந்தோம்னா நம்ம வந்து வீட்டுக்கு உதவி முடியாது, பிஸியா இருப்பாங்க. அதனால உள்ள போயிடலாம்.
47,000.
அப்படியே இதுல வந்தோம்னா செவல சப்பையிலே மொட்டை மாடு ஒன்று வச்சிருக்காங்க. சரி, உள்ள போயிடலாம். சைஸ் மாடுகள் பல பஞ்சாயத்து. அப்படியே நம்ம சென்னி மலைக்காரர் ரெண்டு மாடு வச்சிருக்காரு. அப்பா மடிக்கால் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஜானுக்கு பக்கமா வர மாட்டேங்குது. மடிக்காலே ஒரு ஜானுக்கு மேல. அண்ணா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கம்.
எங்க அங்க மும்முரமா பாத்துட்டு இருக்கிறாரு?
கண்ணுக்குட்டி அங்க கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓ, கண்ணுக்குட்டியா?
ஆமா,
சரி சரி. இன்னைக்கு எத்தனை விற்பனை கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 3 கொண்டு வந்தாங்க. ஒன்னு ரெண்டு, ஒன்னு கொடுத்தாச்சு, ஒன்னு ரெண்டு இருக்கு.
இன்னும் ரெண்டு இருக்கு.
ஆமாங்க.
சரி, இது என்ன ரேட்னா வரும் இந்த ஜெர்சி?
அது 30 ரூபா சொல்லுது. 30 ரூபா சொல்லுது.
30 ரூபா. பால் அளவுல
பால் அளவு நேரம் 3 இருக்கு.
நேரம் 3.
ஆமா.
இந்த மாடு
என்னங்க இது நேரம் 5 லிட்டர் வரும்.
5 5 தானே கிராஸுங்களா?
Cross, Jersey cross.
என்ன கிராஸுங்க?
Jersey cross.
Jersey cross. மாடு ஜம்முன்னு இருக்கு. நேரம் எத்தனை லிட்டர் வருங்க?
நேரம் 5 5 10 லிட்டர் வருங்க.
10 லிட்டர் வரும்.
ஆமாங்க.
இது என்ன விலை வருங்க?
இது விலை மாடுங்கன்னு 45,000 சொல்லுங்க.
45 ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
பல்லு எத்தனை பல்லுங்க?
4 பல்லு.
4 பல்லு. என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 41ன்னா கொடுத்துடலாங்க.
41ன்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலாங்க.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
96 88 41 45 70. கண்ணுக்குட்டி அங்கே கட்டிக்கிறது.
இதோட கண்ணுங்களா?
ஆமா, அது அங்கே கட்டிக்கிறது.
கண்ணுக்குட்டி தனியா கொடுத்துட்டீங்களா இல்ல இது கூட செட்டா தான் வருமா?
இல்லை இருக்குது, இது இதோட செட்டு. ஆமாங்க.
சரி ஓகே, கண்ணுக்குட்டி காமிச்சிட்டு வந்துடுறேன்.
கண்ணுக்குட்டி போட்டோ எடுத்துரு.
அதைங்களா? சரி ஓகே. அங்க இருக்கிற கண்ணுக்குட்டி வண்டி போறதுக்கு நம்ம போறதுக்கு இடம் இல்லையா இருக்கு. இருங்க இருங்க வந்துடுறேன். கண்ணுக்குட்டி அங்க ஒன்று இருக்கு, அதை காமிக்கிறதுக்கு வந்துருக்கோம். இங்க அப்படியே வெளியேட்டி பாருப்பா, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது இருக்குல்ல. ஓகே, இந்த கண்ணுக்குட்டியோட தான் அந்த மாடு சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது தேவைப்படுறவங்களும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதே பார்த்தோம்னா இது எல்லாமே பத்தக்கரை நார்மல் சைஸான மாடு. ஐயா அப்படியே கேட்டு பாப்பா என்ன விலை வருதுன்னு. ஐயா இதெல்லாம் என்ன விலை வருங்க ஐயா?
45,000
45,000 சொல்றீங்க. அந்த மொட்டை மாடு
மொட்டை மாடு 40,000 சொல்லுதுங்க ஐயா.
40,000 ரூபா சொல்றீங்க. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
பால் இப்போ வந்து மத்தக்காரம் 5 லிட்டர் வரும்.
5-5 லிட்டர் கொடுக்கும்.
ஆமாங்க, நேரம் 5 லிட்டரு.
நேரம் 5 லிட்டரு. நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா வியாபாரியா?
வியாபாரி தான்.
வியாபாரிதான். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் அரசங்கோட்டை, நிச்சாம்பாளையம் அரசங்கோட்டை.
அரசங்குட்டை, ஈச்சாம்பாளையம் அரசங்குட்டை.
ஆமாங்க.
இது வந்து என்ன ரேட்டு மட்டும் போகிறாங்க இந்த ரெண்டு மாடுமே?
இந்த ரெண்டு மாடு இது 40 ரூபா கொடுத்துடலாம், அது 35 ரூபா கொடுத்துடலாங்க.
அது 35னா கொடுக்கலாம். இந்த மாதிரி மாடு வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆமாங்க. பண்ணலாங்க.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க கைவசம்?
கைவாசம் டெய்லியும் இருக்கு. 5-6 ரூபாய் இருக்கு, 10 ரூபாய்க்கு பக்கமாக இருக்கு.
5-6 உருப்படி இருக்கு. அப்படியே நம்பர் சொல்லிருங்க.
85ங்க, 260ங்க, 62ங்க, 931.
பேருங்க?
செல்லத்துறைங்க.
செல்லதுரை. சரி ஓகேங்க.
அரசங்கோட்டைங்க.
ஆனா இது என்ன வேலை முடிஞ்சிச்சா?
இது வாங்கி வச்சு
வாங்கியாச்சு. அப்படியே பேசிடுறீங்களா?
ஆனு
ஹெச்எம் கிராஸ்ல சேர்ற மொட்டை மாடு. இருங்க இருங்க, நானே மாத்தி விட்டுறேன். மொட்டை மாடு.
நல்ல பெரிய சைஸ் மாடு. என்ன ரேட்னா வருது?
அண்ணா மாட்டுக்காரர் 60,000 சொன்னாங்க.
60 ரூபா சொல்றாங்க.
ஆமா, இப்போ நான் 45 ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
48க்கு வாங்கியிருக்கீங்க.
45.
45க்கு.
ஆமா,
இது பால் அளவுல தானே கொடுக்கும்.
பால் 2000 10 லிட்டர் சொல்றாங்கப்பா.
கொண்டு போய் கறந்தா தான் தெரியும்.
ஆமா, ஆனா மாடு நல்ல மாடு,
மாடு நல்லா இருக்குது. பல்லுங்க 6 பல்லு.
பல்லு 6 பல்லு.
சரி சரி. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி போகுதுங்க?
ஓரளவுக்கு கொஞ்சம் சூடா வைக்கும், மழை வேங்காட்டி.
மழை வேங்காட்டி சூடா விற்கிது. இன்னொரு வாரம் போச்சுன்னா தான் நல்லா சூடா இருக்கு.
இல்லை வியாபாரி தான் போடணும். ஆமாங்கண்ணு, வியாபாரி மாட்டமான ஏறலாம்னு அப்பவே.
சரி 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 ஓகே.
இந்தா இந்த சாமி
இந்த மாதிரி மாடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
இந்த போது.
போதும், இதுக்கு மேல பேசினா அவ்வளவுதான். அப்படி மாடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இங்க பார்த்தோம்னா
மூஞ்சி ஒரு காசு சொல்லி போயிட்டாங்க.
யாரு
மாடு ஏற்ற விலை பார்த்தா ஒத்துழைக்கிறது எங்களுக்கு.
நல்ல வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஜெர்சி பெரிய சைஸ், நார்மல் சைஸ். இது என்ன விலை வருண்ணா?
37 ரூபா வருது.
37. பால் அளவுங்க?
பால் நேரம் 4 லிட்டர்.
நேரம் 4 லிட்டர் 37 ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. பேசின அனுசரிச்சு தருவாங்க. அதே மாதிரி இதுல பார்த்தோம்னா அதான் சாகிவால் கிராஸ். பேசிட்டு இருக்காங்க. வியாபாரம் நல்லா மாடு வாங்கிட்டு சண்டை போட்டுருக்காங்க. மொத்த மாடு இச்சோக்குள்ள சேர்றது நல்லா நெட்டு நீளமான மாடு. கிராஸ் மாடு
அப்புறம்
ஐயா வீடியோ எடுத்துக்கலாமா? என்ன விலை வருதுங்க இது? இது
அதான் அது 45 ரூபா.
இது இது இந்த மாடு
எது? இதா 47 ரூபா.
47. நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா ஆமா.
வளர்த்தி கொண்டாருன்னு இருக்காரு. 47 சொல்றீங்க. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க ஐயா?
பால் ஒரு 9 லிட்டர் வருங்க. 4 5.
9 4 5. ஈத்து எத்தனை இறங்கி இருக்குங்க?
ஆ ஆ ஒன்னே போட்டிருக்கு.
ஈத்து எத்தனை கண்ணு போட்டிருக்கு? ஒண்ணு போட்டிருக்கு.
ரெண்டாவது
சரி, 47 சொல்றீங்க. அது 45ங்களா?
எது? அது 45.
அது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குங்க?
அது 7 வரும். 7 மாடு.
7 லிட்டர் கொடுக்கும்.
இப்ப நான்
அப்படியே உள்ள இன்னைக்கு
புடிச்சுக்கோ
மாடுகள் நார்மலா போயிட்டு இருக்கு. சகல சட்டை கண்ணு மாடு பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்கு. ஆனா இந்த வீடியோ எடுத்துக்கலாமா? வீடியோ எடுக்கவே வேண்டாம்ட்டாரு, அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு ஏகதேச மாடுகளை காமிச்சிட்டோம். முக்கால்வாசி பஞ்சாயத்து ஆயிடுச்சு. அதனால நம்ம பதிவு இதோட முடிச்சிடலாம். கடைசி ஒருத்தர்கிட்ட பைக் மாட்டி எடுத்தோம், அவர் கொஞ்சம் பேசிட்டாரு. அப்படியே பதிவு முடிச்சிடலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவு சந்திப்போம்.